சரி, மலம், நீர், அப்புறம் வேர்வை.
மலம், ஆ மலம் ஒன்று, அப்புறம் சிறுநீர், அப்புறம் வேர்வை, அப்புறம்
வேர்வையா போகுது.
உமிழ்நீர் எச்சில்.
ம்.
கிளாஸ்
கம்மி கம்மி நீ கம்மி நீ கம்மி.
காலையில் வரும்போது வாய் வழியாக இதாகுது.
பராசக்தி கிளாஸ் நடக்கு.
இந்த இந்த என்னமோ ஒரு பெரியவர் சொல்றாரு, உண்பதெல்லாம் மலம்னு ஒருத்தர் சொல்றாரு தெரியுமா? உண்பதெல்லாம் மலம், உண்பதெல்லாம் ஒரு பெரியவர் சொல்றதாக எல்லாம் சொல்றீங்க. யாருங்க? இப்போ நீங்கள் சா இப்போ நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் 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 இப்போ நீங்கள் திங்கிறதெல்லாம் திங்கிறதெல்லாம்
ஒன்பதெல்லாம் மழை பெய்யும்.
கொஞ்சம் சத்தமாக.
அப்படி சொன்னீங்களா பார்க்கல சாப்பிடும்போது. நான் சொன்னேன் வள்ளலார் சொல்றதாக எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் சொல்றது நான் சொல்லி மாட்டிக்குவேன்.
பட்டினத்தாரும் சொல்லியிருக்காங்க.
நான் சொல்றேன் என்னது யாரும் சொல்லிட்டேன் அப்படித்தான் சொல்றாங்க.
பட்டினத்தார் தானே, பட்டினத்தார் தானே சொல்லியிருக்காங்க.
ஏய் யாரும் சார் இருக்காங்க.
பட்டின பட்டினத்தார் பட்டினத்தார் தான்.
நான் போய் நேற்று போய் போயிட்டு பார்த்தேன்.
தின்பது மலம் என்று தெரிந்தால் முன்பதாக நான் தின்றிருக்க மாட்டேன், மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி.
அதையும் கொடுக்கலாமா நீ?
மலத்து இல்லை.
ஆ
எப்படி நான் மட்டும் ஒன்பதெல்லாம் எத்தனை சாப்பிடுவாங்க?
இப்போ நீ வரவங்களை இட்லி தான், இட்லி சட்னி சாம்பார் கொடுத்து நான் வயிற்றை பூரா காய வச்சு புண்ணாக்கி கடைசியில் வெளிக்கு போக போக சட்னி சாப்பிட்டு ஐயோ அப்படியோ முடியல. அப்போ இப்போ ஜாலியாக இருக்கிற மாதிரி. நேற்று ஐயோ
நீங்கள் வந்து நாற்பத்தஞ்சு நாளாக சாப்பிடல, ஃப்ரீ ஆகிட்டீங்களா?
ஆ இல்ல, நான் சாப்பிட்டுன்னு இருக்கேன் இன்னும் பா
நான் எத்தனை நாள்? ஒரு ஆரம்பிக்கல, நான் ஆரம்பிக்கல.
இன்னும் ஆகலை.
யார் இருக்கிறது?
நான் எழுபத்தஞ்சு.
ஓ, எழுபத்தஞ்சு நாள்.
இவங்க இவங்க அவங்க புத்தகத்தை பார்த்தா இது இதெல்லாம் இதெல்லாம் நூறு நாள் தாண்டிடுது.
நீங்கள் நீங்கள் இல்லையா? நான் ஆரம்பிக்கலையா? ஓ, நூறு நாள் தாண்டி
தாண்டி நிறுத்தியாச்சு. உணவும் கிடையாது, ஒன்று தண்ணி கூட கம்மி தான்.
சாப்பிட்டாச்சு, சாப்பாடு நிறுத்தியாச்சு.
சாப்பாடு.
எல்லாம் நிறுத்திட்டேன். வடுக்க டைமாக
ஓ, நீங்கள் எழுபது நாள், அது நூறு நாள். அப்புறம் நீங்கள்
அது ஏழு வருஷங்களா இருக்குது. அதில் ஏழு வருஷம் தாண்டி ஏழு வருஷத்துல அரை
நூற்றி நாற்பது நாளைக்கு
நூற்றி
வருஷம்.
பிப்ரவரி பதினாறு. நான் ஏழு வருஷமாக ஏற்கனவே உணவு இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கேன்.
ஆனால் அந்த கிளீனிங் இல்லாதனால அந்த வலி
கிளீனிங் இல்லை.
ஆ க்ளீனிங் ப்ராசஸ் இல்லாதனால
அந்த வலி வந்து மாட்டிடுது.
ஏன் கிளீனிங் இல்லை?
தெரியல.
தெரியலை, எதை பண்ணணும்னு தெரியலை.
ஓ, எப்படி கிளீன் பண்ணுறது தெரியல.
சரி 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 அப்படின்னா அந்த உண்பதெல்லாம் மலமேங்கிறது அது சரிதான். ஏன்னா திங்கிறதெல்லாம் வெளியே போகுது, அப்புறம் ஒன்றுக்கு போகுது, அப்புறம் சிறுநீரை வேர்வையில் பிரியுது. அந்த நாலாவது பகுதி இரவில் ஒரு பகுதி விஷமாக நாக்கில் படுகிறது. அப்போ நாலு விஷம், மலம்ங்கிற ஒரு விஷம். அப்புறம் மலம் நேரடி அடிக்கிறாரு, நம்ம விஷம்னு சொல்கிறோம். இது கொஞ்சம் பாலிஷாக போகுதுல்ல.
ம்.
நேரடியாக மலம்னு சொன்னால் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கனால நீங்கள் திங்கிறதெல்லாம் விஷமாக திட திட விஷமாக போகுது, அப்புறம் திரவ விஷமாக வெளியே போகுது, வேர்வையாக போகுது. இன்னொரு பகுதி அது இரவுல தான் படியுது. என்னது இரவுல படிக்கிறப்ப காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் பல்லு விளக்குறீங்க. எல்லாரும் உலகம் பல்லு விளக்குறாங்க இல்லையா? நீங்கள் தொண்டை வரைக்கும் தான் பல்லு விளக்கிருக்கீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விளக்க நீங்கள் மறந்துட்டீங்க. அதை நீங்கள் ஏன் துப்புரவு செய்யவில்லை? அந்த கேள்வி நமக்கு வருது. ஆனால் அவங்கள யாரும் இது விஞ்ஞானிகளும் துப்புரவு பண்ணிடுறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த குடலாட்டிக்கிட்டு அதை இப்படி பண்ணி இந்த மாதிரி காட்டுக்கு போயிடுவாங்க. குடும்ப.